தாரைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம என்ன விஷயங்களுக்காக போராடிட்டு இருக்கோமோ அதற்காக தாரை வழிபாடுகள் செய்யும் பொழுது அளவுக்கு அதிகமான நன்மைகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஃபஸ்ட்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக, அதாவது ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறோம், கான்ஃபிடென்ஸ் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்ற மாதிரியான சூழல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம வந்து ஒற்றை குதிரை இருக்கிற மாதிரியான ஒரு படங்களை, அப்படி இல்லைனாக்கா ஒரு சரஸ்வதி படம், இல்லைன்னா ஹனுமன் படம், இந்த மாதிரி படங்களை வந்து வழிபாடுகளாக செய்யும் பொழுது இல்லை மொபைலை வச்சு பார்க்கும்பொழுது நமக்கு கான்ஃபிடென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகிறத நீங்கள் பார்க்கலாம். உடல் உபாதைகளிலிருந்தும் கண்திஷ்டிலிருந்தும் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று தெய்வங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட், பணம் வந்து வரவே மாட்டேங்குது, லிக்விட் கேஷே கையில் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது லிங்கங்கள், அதாவது சிவலிங்க வழிபாடு அப்படின்றத பண்ணுங்க. லிங்க பைரவியாக வழிபாடு பண்ணும்பொழுதும் இன்னும் அளவுக்கு அதிகமான பண சேர்க்கைகள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஆண்டாள் வழிபாடுகளும் நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது பண முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக வந்தே தீரும். சேமதாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பூர்வ ஜென்ம கர்மாக்கள் ஏதாவது பின்தொடர்ந்துட்டு இருக்கு, நமக்கு நமக்கு மட்டும் வர மாட்டேங்குது, எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட பேருமே லைனாக வந்துகிட்டே இருக்கணும் ஒரு ப்ரமோஷனுக்காக, நம்ம பேர் மட்டும் கரெக்டாக ட்ராப் ஆகுது, அந்த இடத்துல ஒரு பிரேக் ஆகிடுது அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு தாட்ஸ் போயிட்டுருக்கும். அதெல்லாம் வந்து பூர்வ ஜென்ம கர்மங்கள். இந்த கர்மங்களை போக்கிறதுக்கு தான் சேமதாரைகளை வழிபாடு பண்ணணும். நமக்கு நடந்துக்கிட்டு இருக்க பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியே வரணும்னா சேமதாரைகள். ஸோ இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ரோஹிணி நட்சத்திரம் வருது. ஸோ கிருஷ்ணர் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி கர்மாக்கள்லேருந்து விடுதலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ நன்மைகள் ஈஸியாக வரத்துக்குண்டான ஒரு விஷயத்தை இது பண்ணி கொடுக்கும். அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமான தாரை. சாதகதாரை வழிபாடுகள் ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணினாலே போதும், எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக இருந்தால் பிரச்சனைகள் அப்படின்றது இல்லவே இல்லை. ஸோ அந்த காரணம் போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கும்பிட வேண்டியது நடராஜர். சிவனுடைய அம்சம்தான் இருந்தாலும் நடராஜராக வழிபாடு பண்ணும்பொழுது உங்களுக்கு அளவுக்கு அதிகமான நன்மைகள் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கும். பண ரீதியாகவும் இருக்கட்டும், வேலை விஷயம் நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க, இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னா கூட இந்த மாதிரி கடவுளை வழிபாடு பண்ணும்பொழுது அளவுக்கு அதிகமான நன்மைகள் அப்படின்றது வரதை பார்க்கலாம். நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ கேள்விக்குறியாக இருக்கிற சமயத்தில் கூட நமக்கு கிடைக்கும்னு ஒரு கான்ஃபிடென்ஸாக நீங்கள் உட்காரக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ அதில் வந்து பாருங்கள், நடராஜர், நரசிம்மர், துர்கை, இந்த மூன்று தெய்வங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதக தாரையில் வராங்க. ஸோ இந்த தெய்வங்களை பயன்படுத்திக்கிட்டு, அதாவது நல்லா நம்ம ஃபோனில் வச்சு அடிக்கடி கண்ணில் படுற மாதிரி பார்த்துக்கிட்டே இருங்க. இல்லை ரெண்டு விளக்கேற்றி வீட்டிலேயே வழிபாடாக பண்ணிங்கனாலும் போதுமானது. மித்திர தாரைகள் மற்றும் பரமமித்திர தாரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேல் வச்சு வழிபாடும் பண்ணலாம். அதே சமயத்தில் ஒரு குரு வழிபாடுன்றது ரொம்ப முக்கியம். பூச நட்சத்திரம் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா குருவுக்கான நட்சத்திரம். இந்த காரணத்தினால ஒரு மகான்கள் வழிபாடு எடுத்துக்கோங்க. அந்த வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்கள். தாமரை மலர்களால் அவங்களுக்கு வந்துட்டு அலங்காரம் பண்ணுற பழக்கத்தையும் ஏற்படுத்திக்கோங்க. எப்பயாவது மாதத்தில் ஒரு நாள் ஒரு தாமரையை வாங்கி வச்சா கூட போதுமானது. உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து உங்களுக்கு மித்திரதாரைகளை வருது. ஸோ காமதேனு படமும் வீட்டில் இருக்கட்டும். இந்த கடவுள்களை வழிபாடு பண்ணும்பொழுது உங்களுக்கு அதாவது ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். அதாவது யாரோ ஒருத்தங்க தோள் கொடுத்து நமக்கு வந்து ஒரு தட்டி கொடுப்பாங்க இல்லையா, பரவாயில்ல பார்த்துக்கலான்னு, அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டு இயற்கையாக கிடைக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ வந்து பரமமித்திர தாரைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஆயில்ய நட்சத்திரம், ஷிரடி பாபா வழிபாடு பண்ணலாம், வராகி வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி தெய்வங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நம்ம கீழே விழுற மாதிரி சூழ்நிலைகளை கூட விழாமல் காப்பாற்றுறதுக்கு உண்டான ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அஸ்வினி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பரணி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.